திருநாள் மழை. ஆம், தீபாவளி திருநாள் இரண்டு நாட்கள் தான் இருக்கின்றது. இந்த வேளையில் மழை இரண்டு மூன்று நாட்களாக தொடர்ந்து நள்ளிரவு வேளைகளில் மட்டும் பெய்து விடிந்த பின் பெரிய அளவுக்கு மழை பெய்யாமல் தீபாவளி சம்பந்தமான பண்டிகைக்காக உள்ள வியாபாரங்கள் பாதிக்காத அளவுக்கு தொடர்ச்சியாக நள்ளிரவு வேளையில் மட்டுமே மழை பெய்து வந்தது. நீண்ட நெடுங்கா நீண்ட நாட்களாகவே மழையே இல்லாமல் மழையை எதிர்பார்த்திருந்த மக்களுக்கு மகிழ்ச்சி. அதே போல் நம் தோட்டத்திலும் இரண்டு பள்ளம் தோண்டி தண்ணீர் சேகரிக்கலாம் என்று பார்த்தால் பள்ளம் தோண்டிய பின்பு ஒரு நாள் நன்கு மழை பெய்தது. அதன் பின்பு நெடு நாட்களாக மழை பெய்யவில்லை. எனவே தான் இந்த ஆண்டு காய்கறி தோட்டம் விரிவாக போட முடியவில்லை. இது ஒரு மழைக்காலம். ஆம், இந்த மழைக்காலத்தில் தொடர்ச்சியாக மழை பெய்து வந்தால்தான் காய்கறி தோட்டம் ஓரளவுக்கு சிறப்பாக வளர்ந்து பலன் அளிக்கக்கூடும். ஆனால் நெடு நாட்களாக மழையே பெய்யாததினால் மிகவும் பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருந்தது. அந்த சூழ்நிலையில்தான் கடந்த இரண்டு மூன்று தினங்களாக திருநாளையொட்டியோ என்னவோ நல்ல மழை பெய்தது. அதுவும் ஏற்கனவே சொன்னது போல் எல்லோரும் படுத்த பின்பு மழை பெய்தது. ஆம், இந்த செடியையெல்லாம் பக்கத்தில் சென்று பார்க்க முடியவில்லை. ஆம், அந்த அளவுக்கு தண்ணீர் தேங்கி இருந்தது.
இந்த படம் எடுக்கும் பொழுது பெரிய அளவுக்கு தண்ணீர் இல்லை. ஆனால் இரண்டு பள்ளமும் நிரம்பி இருந்தது. ஆனால் அந்த கோட்டை கரம்பையாக இருப்பதால் அதில் ஏறி கோட்டைக்கு உள்ளே உள்ள பகுதிகளை பார்வையிட முடியவில்லை. இருந்தாலும் அடுத்து மழை பெய்தால் முழுவதும் செடிகளை மூழ்கடித்துவிடும், அவை சாதாரண உறங்கிவிடும் என்று சொல்வார்கள். அவ்வாறு நேர்ந்தால் உறங்கி திரும்ப உயிர்ப்பிக்க முடியாமல் போய்விடும். எனவே தான் இந்த அளவுக்கு நீர் மட்டம் இருந்தால் போதும். இதற்கு மேல் ஏதாவது மழை நீர் வந்தால் அந்த நீரை மறுகால் என்பது போல் வைத்து கால் வைத்து ஆம் அதை மதகு என்று சொல்வார்கள். அதுபோல் ஒரு அவுட்லெட்டுக்கு ஏதாவது ஒரு வழி செய்ய வேண்டும் என்று நினைத்து பார்த்தேன். ஆனால் அந்த இடத்திற்கு செல்வதற்கு பயமாக இருந்தது. ஏனெனில் கரம்பை தரை, அது மழை நீரிலே கால் வைத்தால் வழுக்கிவிடும். வழுக்குவது மட்டுமல்லாமல் மேல் பூராமே சகதியாகிவிடும். திரும்ப கழுவுவதற்கும் இங்குதான் வேறு பைப்பு தண்ணி எதுவும் இல்லை. இந்த பள்ளத்தில் கால் வைத்தால் எழுந்திருக்க முடியாது, உள்ளே இழுத்து சென்றுவிடும். எனவே யோசித்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் தான் அந்த சாலை வழியாக சென்ற ஒரு நண்பர் மழை பெய்த சந்தோஷத்தில் ஆம் அவருடைய மகிழ்ச்சியையும் நமக்கு தெரிவித்து கொண்டிருந்தார். அதன் பின்பு அவர் வீட்டில் மண் வெட்டி இருக்கிறது, எடுத்து வருகிறேன் என்று அவராக தன்னுடைய விருப்பத்தை கூறி மண் வெட்டி எடுத்து வந்து அந்த கரையில் இதற்கு மேலும் தொடர்ச்சியாக மழை பெய்தால் மழை நீர் ஓவர்ஃப்ளோ ஆகு ஆகும் வண்ணம் இதே மட்டத்திற்கு தண்ணீர் இருந்தால் போதும் என்று ஒரு ஏற்பாடு செய்து தண்ணீரை வடிக்க அந்த நண்பர் ஒரு பள்ளம் தோண்டினார். அந்த பள்ளம் பெரிய அளவுக்கு இருந்தது போல் தெரிந்தது. எனவே நான் தடுத்து நிறுத்தி, தற்பொழுது இருக்கக்கூடிய தண்ணீரை கடத்தக்கூடாது, அது போய்விட்டால் திரும்ப திடீரென தொடர்ச்சியாக ஒரு மாதம் மழை பெய்யாவிட்டாலும் இங்கே உள்ள தண்ணீரைத்தான் எடுத்து அந்த செடிகளுக்கு ஊற்ற வேண்டும். எனவே இந்த மட்டம் குறையாத அளவுக்கு பார்த்து கொள்ள வேண்டும் என்று நண்பரிடம் கோரிக்கை விடுத்தேன். அதை ஏற்று அவரும் அதே அளவுக்கு இருக்கட்டும் என்று விட்டுவிட்டு நல்ல உதவி செய்து சென்று விட்டார். நண்பருக்கு விவசாயம் தொழில் அல்ல என்றாலும் வீட்டு உபயோகத்துக்காக வை வைத்திருந்த அந்த மண்வெட்டி எடுத்து சமயத்தில் உதவிய அந்த நண்பருக்கு மீண்டும் நன்றி கூறி விடைபெற்று வந்தேன்.